முக்கிய செய்தி, பிரதமருடன் விமானப்படை தளபதி ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பிரதமருடன் இந்திய விமானப்படை தளபதியான அமர் பிரீத் சிங் டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். மேலும் விவரங்களை செய்தியாளர் சதீஷ் முருகன் வழங்கி கேட்கலாம். சதீஷ் முருகன், வணக்கம். இந்த ஆலோசனை எவ்வளவு நேரம் நடைபெற்றது? இந்த ஆலோசனையின் முடிவில் ஏதேனும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதா? என்ன விவரம்?
வணக்கம். பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகாக தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி அவ்வப்போது பாதுகாப்புத்துறை அமைச்சர் அதே போன்று முப்படை தளபதிகளை அழைத்து கூட்டம் நடத்தி வருகிறார். குறிப்பாக இரண்டு முறை இந்த பாதுகாப்பு தொடர்பான அமைச்சரவை கூட்டமும் நடைபெற்றிருக்கிறது. அண்மையில் நடைபெற்ற இது போன்ற ஒரு கூட்டத்துல முப்படை தளபதிகளிடம் தீவிரவாத தடுப்பு நடவடிக்கைக்காக எந்த விதமான நடவடிக்கையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், அதற்கு முழு சுதந்திரம் அளிக்கிறேன் என்கிற அடிப்படையில் அவர் கருத்து தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து எல்லை இந்தியாவினுடைய இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதியில் தொடர்ந்து இந்த பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு பதட்டம் நிலவி வரும் சூழல்ல இன்றைய தினம் டெல்லியில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்கள்ல அரசு அலுவலகத்துல பிரதமர் நரேந்திர மோடியை ஏர் மார்ஷல், அதாவது விமானப்படையினுடைய தலைமை தளபதி ஏர் மார்ஷல் அமர்பிரீத் அமர்பிரீத் சிங் சந்தித்து இந்த ஆலோசனையானது நடத்தி வருகிறார். ஏற்கனவே பாகிஸ்தான் தரப்பிலிருந்து அவர்களுடைய அந்த நேவி போர்சஸ் என்று சொல்லக்கூடிய கப்பல் படை, அதே போன்று விமானப்படையின் சார்பாக ஏவுகணை பயிற்சிகள் உள்ளிட்டவை மேற்கொண்டு வருகின்றார்கள், ராணுவ பயிற்சி. அதற்கு பதில் பதிலளிக்கும் வகையில இந்திய தரப்பிலும் பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. தொடர்ந்து அது போன்ற இந்த வான்வழி தாக்குதல், அதே போன்று வான்வழியையும் இந்தியாவிற்கான வான்வழியை பாகிஸ்தான் மூடியிருக்கிறது, பாகிஸ்தானுக்கான வான்வழியையும் நம்ம இந்தியா சார்பில் மூடப்பட்டிருக்கிறது. இந்த சூழல்ல தான் தற்பொழுது இந்திய விமானப்படையினுடைய தளபதி அமர்பிரீத் சிங் பிரதமர் நரேந்திர மோடியுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார். தொடர்ந்து பல்வேறு பதட்டமான சூழல் நிலவி வரும் சூழல்ல அதற்கு எதிர் தாக்குதலோ அல்லது எதிர் அதை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு பாதுகாப்பு அம்சங்கள் குறித்து இந்த சந்திப்பின் போது ஆலோசனை நடத்தப்பட்டதாகவும் விவாதிக்கப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.